வணக்கம். உங்கள் கையில் நாட்காட்டி சேனல் உங்களை வரவேற்கிறது. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தலைப்பு கைபேசி. ஒரு விரல் உலகை ஆள்கிறது, அதே விரல் மனிதனின் வாழ்க்கையை ஆளுகிறது. கைபேசி அது கடிகாரத்தை சாப்பிட்டது, அது டார்ச் லைட்டை உட்கொண்டது, அது தபால் அட்டைகளை சாப்பிட்டது, அது புத்தகங்களை முழுங்கியது, அது வானொலியை விழுங்கியது, இது டேப் ரிக்கார்டரை உட்கொண்டது, இது கேமராவை அழித்தது, அது கால்குலேட்டரை சாப்பிட்டது, அது அண்டை வீட்டாருடன் நட்பை துண்டித்தது, அது உறவையும் மறக்கடித்தது, அது நினைவாற்றலை நுகர்ந்தது. தியேட்டர் இல்லை, நாடகம் இல்லை, தொலைக்காட்சி இல்லை, விளையாட்டு இல்லை, பாடல் இல்லை. இதுவே வங்கி, இதுவே ஹோட்டல், இதுவே மளிகைக்கடை, இதுதான் மருத்துவர், இதுதான் ஜோதிடர், இதுதான் உண்மையான சந்தை. வெளியே போனால் எல்லோருமே ஃபோனில் இருந்துதான், எல்லாமே ஸ்மார்ட் போன்களின் சாம்ராஜ்யம். ஒரு விரல் உலகை ஆள்கிறது, அதே விரல் மனிதனின் வாழ்க்கையை ஆள்கிறது. வாய் மூடப்பட்டுள்ளது உண்மைதான். தொட்டால்தான் வாழ்க்கை, ஆனால் யாரும் தொடர்பில்லை. என்னுடைய நன்மைகளை நான் சொல்கிறேன், கொஞ்சம் கேளுங்கள். என்னில் கடிகாரம் இருக்கும், ஆனால் கட்ட வேண்டியதில்லை. காலண்டர் இருக்கும், கிழிக்க வேண்டியதில்லை. கேமரா இருக்கும், ஃபிலிம் போட வேண்டியதில்லை. மின்விளக்கு இருக்கும், மின்சார கட்டணம் செலுத்த வேண்டியதில்லை. பாட்டு கேட்கலாம், கேசட் போட வேண்டியதில்லை. கால்குலேட்டர் பயன்படுத்தலாம், சக்தி தேவையில்லை. வழி காட்டுவேன், யாரிடம் கேட்க வேண்டியதில்லை. பணம் அனுப்புவேன், கூலி வேண்டியதில்லை. தகவல்களை அனுப்பி வைப்பேன், தேடி செல்ல வேண்டியதில்லை. அவசரத்துக்கு மட்டுமல்ல, அன்றாடம் உதவிகளையும் செய்வேன். ஆனால் உங்களிடம் நன்றிகளை கூட நான் எதிர்பார்ப்பதில்லை. சொல்லும் நேரத்திற்கு எழுப்பி விடுவேன். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? காவலர்களுக்கு பயப்படாத அரசியல்வாதிகளும் சமூக விரோதிகளும் அதிகாரிகளும் கூட என்னில் இருக்கும் சமூக ஊடகங்களுக்கு பயப்படுவார்கள், தெரிந்து கொள்ளுங்கள். தொடுதிரையை தொட்டபடி உள்ளங்கையால் தான் உலகம். என் கைபேசி காதலி ஆனால் நான் கட்டிய மனையாள் நெடுந்தூரம் போனால் உற்றாரும் உறவினரும் ஃபேமிலி குரூப்பில், நட்பென குரூப்பில், சாமக்கோழி கூவிய பின்னும் கொக்கரக்கோ கேட்க முன்னும் வாட்ஸ்அப்பில் மூழ்கலானேன். நிஜமேனும் வசந்தத்தை நிழலாலே மறந்து போனேன். எவர் எவருக்கோ பிறந்தநாள் வாழ்த்து, அடுத்தவர் இழப்பிற்கு துக்க செய்தி. நான் பெற்ற பிள்ளை அப்பா என்றழைக்க சற்றே புருவம் உயர்த்தி பார்வையாலே சுட்டெரித்தேன். அடுத்தவரின் ஸ்டேட்டஸ் பார்த்து ரசித்தேன், ப்ரொஃபைல் பார்த்து வியந்தேன், பிக்சர் மெசேஜ் பார்த்து லயித்தேன், வீடியோ பதிவிறக்க ஆர்வத்தில்.
கை அலம்பிய பின்தான் யோசித்தேன் நான் என்ன சாப்பிட்டேன் என்பதை. மாமன் வீட்டு வெந்தயக் குழம்பு, மாமி பொரித்த அப்பளம், தங்கை வீட்டு தக்காளி சோறு, மதனி சொன்னால் கூட்டுக்கறி என்று இத்தனையும் மனதில் கொண்டு நித்தம் நித்தம் சண்டையிட்டேன் அமிர்தம் தந்த மனையாளிடம், இது நஞ்சை விட கேவலமென்று. நானாய் சிரித்தேன், நானாய் அழுதேன், நானாய் வியந்தேன், நானாய் ரசித்தேன். ஏனோ நானே மட்டுமல்ல, ஆண்ட்ராய்டு அனைத்தும் உள்ளதினில் அங்கலாய்த்தேன். என் குடும்பம் விலகிப் போவதைக் கண்டும் கூட நெட்வொர்க் கிடைக்கும் இடம் தேடி அலையலானேன். நான் நிமிர்ந்து பார்க்கும்போது என் முன்னே எவருமில்லை. சுற்றமும் நட்பும் உள்ளங்கை உலகத்தோடு என்னை கடந்து போயினர். இது வாட்ஸ் ஆப்பு உலகம். போதும் சொந்தமே, இனி என்னோடு நேரிலே புன்னகை இடுங்கள். நட்பே வா, தெருவோர டீக்கடை நமக்காகவே தவம் கிடக்கிறது. பிள்ளைகள் விளையாட்டு விளையாடுவதால் படிப்பு கெட்டுப்போகிறது என்று குற்றங்களை என் மீது கொட்டுபவர்களே, அன்று குழந்தை பருவத்தில் நிலாவை காட்டி, மலர்களை காட்டி, பாடி காட்டி, ஆடி காட்டி பாலும் சோறும் ஊட்டினார்கள். நீங்களோ உங்களுடைய சோம்பேறித்தனத்தால் என்னை காட்டி சோறும் பாலும் ஊட்டி கெட்ட பழக்க வழக்கங்களாம் கற்றுக் கொடுக்கிறீர்கள். தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரை என்பது உங்களுக்கு தெரியாதா என்ன? என் மீது குற்றம் சொல்லிக் கொண்டிருப்பதை விட்டுவிட்டு நீங்கள் குற்றம் செய்யாமல் இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். பொழுதுபோக்காக என்னில் சிலர் இருப்பது உண்மைதான். ஆனால் அதில் பொழுதையே போக்கினால் அதற்கு நான் பொறுப்பல்ல. உடலில் செல் இல்லாமல் ஒரு மனிதன் பிறக்க முடிந்தாலும் கையில் செல்போன் இல்லாமல் இனி வாழ முடியாது. உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம், கையில் கைபேசி. இந்த பதிவை லைக் செய்யுங்கள், நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.